astrotvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுனராசிக்காரர்களுக்கு 2025 ஆண்டு முழுவதும் என்னென்ன யோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த 2025 வருட கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் 2025 மே மாதம் வரையும் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாருங்க. 2025 மே மாதத்துக்கு பிறகு ராசிக்குள்ள குரு பகவான் அமர இருக்கிறார். அதே போல சனி பகவான் 2025 மார்ச் வரையும் 9ஆம் இடத்துல இருப்பார் பாக்கியஸ்தானத்துல. 2025 மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்க 10ஆம் இடத்துல சனி பகவான் பலமாக சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல ராகு பார்த்தீங்கன்னா 2025 ஏப்ரல் வரையும் 10ஆம் இடத்துலையும் கேது 4ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்வார்கள். 2025 ஏப்ரலுக்கு பிறகு ராகு 9ஆம் இடத்துலையும் கேது 3ஆம் இடத்துலையும் சஞ்சாரம் செய்வார்கள். சரி, மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த 2025 என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப குரு பகவான் பாருங்க உங்களுக்கு விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார். 2025 மே மாசம் வரையுமே உங்களுக்கு குரு விரயஸ்தானத்தில் இருப்பார். குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சுபக்கிரகம். விரயஸ்தானத்துல ஒரு சுபக்கிரகம் சஞ்சாரம் செய்யும் போது சுப செலவுகளை செய்யலாங்க மே மாசம் வரையும் மிதுனராசிக்காரர்கள். என்ன சுப செலவுகள் செய்யலாம்? நீண்ட காலமாக இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், போர் போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த செலவுகளை இந்த காலகட்டத்தில் செய்ய முடியும். அதே போல புத்திரக்காரகன் குரு விரயஸ்தானத்தில் இருக்கிறார். பிள்ளைகளுடைய திடீர் சுபகாரியங்கள் சுப செலவுகள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யலாங்க மிதுனராசிக்காரர்கள். அதே போல உங்களுடைய பிள்ளைகள் எங்கேயாவது வெளிநாடு வெளி மாநிலத்தில் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். புத்திரக்காரகன் குரு 12ஆம் இடத்துல இருக்கும்போது பிள்ளைகள் வழியில செலவுகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பாருங்க உங்களுடைய தேவைக்கு பணம் கிடைக்காம போகலாம். அதே போல குரு 12ஆம் இடத்துல இருக்கும்போது அடுத்தவங்க ஒரு தொழில் செய்யறாங்க, அடுத்தவங்க ஒரு காரியம் செய்யறாங்கன்னு கௌரவத்துக்காக எந்த காரியமும் செய்யக்கூடாது. அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். செலவு ஸ்தானத்துல கௌரவக்காரகன் இருக்கிறார். அப்ப கௌரவத்துக்காக நம்ம செலவு செய்யக்கூடாது. உங்களுக்கு தேவைப்பட்ட செலவுகளை செய்யலாங்க. சுப செலவுகளா நிறைய செஞ்சுக்கலாம் மிதுனராசிக்காரர்கள் 12ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். அதே போல குரு பகவான் யார் அப்படின்னா மிதுனராசிக்காரர்களுக்கு 7க்கும் 10க்கும் அதிபதிங்க. 7ஆம் அதிபதி குரு 12ல இருக்கிறார் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் மே மாசம் வரையும். அதே போல உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா உங்க வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது புது வேலைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஒரு வேலைக்காக காத்திருக்கீங்கன்னா வேலை கிடைக்கும், ஆனா ரொம்ப தூரத்துல கிடைக்கும். 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால. அப்ப பாருங்க ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மே மாசம் வரையும்.
மே மாசத்துக்கு பிறகு பாருங்க, குரு பகவான் ராசிக்குள்ள வந்துடுவார். குரு பகவான் ராசிக்குள்ள வருவது சிறப்பு தான். ஏன்னா குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம். அவர் வந்து ராசிக்குள்ள வரும்பொழுது ஒரு கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன்னா தனக்காரகன் குரு ராசிக்குள்ள வரும்பொழுது பாருங்க அதிர்ஷ்டம் உண்டு. அவர் ஒரு வகையில பாதகாதிபதியா இருந்தாலும் குரு பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் பண வரவுல நல்ல ஒரு திருப்தி இருக்கும். ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் நேரடியாக 7ஆம் இடத்தை பார்ப்பார். ஒரு வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. கம்ப்யூட்டர் துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏன்னா குரு பகவான் புதன் வீட்டில் சஞ்சாரம் செய்ய போவதனால. அதே போல 10ஆம் அதிபதி குரு பகவான் ராசிக்குள்ள வரக்கூடிய காலம் பாருங்க, தொழிலில் மேன்மை கிடைக்கும். மே மாசத்துக்கு பிறகு ஒரு சிலருக்கு உயர் பதவி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குரு பகவான் மிக பிரமாண்ட ஒரு கிரகம். அவர் ராசிக்குள்ள வரும்பொழுது உங்களுக்கு உயர்ந்த பதவிகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, தேவையற்ற டென்ஷனை குறைக்கணும், அவசரமாகாது. பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் குரு பகவான் ராசிக்குள்ள இருக்கும் பொழுது. உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது, அவ்வளவுதான். குரு ராசிக்குள்ள இருக்கும்பொழுது பாருங்க, பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் கணவன் மனைக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு தான் சொல்லுதுங்க குரு ராசிக்குள்ள இருக்கும்பொழுது. குரு ராசிக்குள்ள இருக்கும்போது முக்கியமா கோபத்தை தவிர்க்கணும், அவ்வளவுதான். மற்றபடி பாருங்க, குரு ராசிக்குள்ள இருக்கும்போது நல்ல ஒரு மேன்மைங்கிறது மிதராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அப்ப 2025 மே மாசத்துக்கு பிறகு பணப்புழக்கம் அதிகரிக்கும் மிதராசிக்காரர்களுக்கு. அதே போல சனி பகவான் பாருங்க 9ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவா கோணத்துல 1, 5, 9 சனி பகவான் பாவக்கிரகங்கள் சஞ்சாரம் செய்யக்கூடாது. அதனால சனி இப்ப 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால இப்ப 2 வருஷமா ஒன்றும் பெரிய ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்ல முடியாது. ஆனா 10ஆம் இடத்துக்கு வந்த பிறகு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா சனி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வார், தொழில மேன்மை கிடைக்கும். சனி 10ஆம் இடத்துக்கு வந்த பிறகு 2025 மார்ச்சுக்கு பிறகு பாருங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உண்டு மிதுனராசிக்காரர்களுக்கு. 10ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ஒரு 100 பேருக்கு, ஒரு 1000 பேருக்கு, ஒரு லட்சம் பேருக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி கிடைக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு உயர்ந்த பதவிகள் தேடி வரும், புது வேலை கிடைக்கும், அரசாங்க அனுகூலம் கிடைக்கும், வாழ்க்கையில உயர்வுங்கிறது இருக்கும். அப்ப 10ஆம் இடத்துக்கு சனி வந்த பிறகு ஒரு கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும், ஒரு நிலையான தொழில் கிடைக்கும். ஏன் அப்படின்னா சனி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு பகவான் உங்க ராசிக்குள்ள அந்த காலகட்டத்தில் சஞ்சாரம் செய்வார். சனி பார்த்து கொடுக்கிற சொத்து அழியா சொத்து, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்ப மிதராசிக்காரர்களுக்கு மார்ச்சுக்கு பிறகு வாழ்க்கையில ஒரு மாற்றங்கிறது கட்டாயம் உண்டு, வாழ்க்கையில ஒரு உயர்வுங்கிறது இருக்கும் மிதராசிக்காரர்களுக்கு. சனி பகவான் பாருங்க 10ஆம் இடத்துல வந்து நேரடியா 4ஆம் இடத்தை பார்ப்பார். தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
மற்றபடி பாருங்க, சனி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலம் அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு சொல்லலாம். மிதராசிக்காரர்களுக்கு 8க்கும் 9க்கும் அதிபதிங்க. மிதராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதி சனி பகவான். அவர் தொழில் ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வது தொழில் மூலம் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 9ஆம் இடம் லட்சுமி ஸ்தானம், 9ஆம் இடம் பணவரவை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்தானம். அந்த வீட்டாதிபதி தொழில் ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு தொழில் மூலம் பணம் வரும் அப்படின்னு சொல்லலாம். மிதராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை மிதராசிக்காரர்கள் சனி 10ஆம் இடத்துக்கு வந்த பிறகு பார்க்க முடியும். அதே போல ராகு பகவான் பாருங்க, 9ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போறார். ராகு பகவான் மிதராசிக்காரர்களுக்கு தற்போது பாருங்க 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போதும் பாருங்க, ஒரு சிலருக்கு பெரிய பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏப்ரலுக்குள்ள உயர் பதவி கிடைக்காதவங்களுக்கெல்லாம் உயர் பதவி கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. முக்கியமா மிதராசிக்காரர்களுக்கு உயர்ந்த பதவிகள் தேடி வரும். ஏன்னா குரு பகவான் ராசிக்குள்ள வராரு, 10ஆம் இடத்துக்கு சனி வராரு, ஏப்ரல் வரையும் 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. இது எல்லாமே உயர்ந்த பதவிகளை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் இடத்துக்கு ராகு போன பிறகு பாருங்க, தகப்பனார் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் மிதராசிக்காரர்கள். அப்ப மிதராசிக்காரர்களுக்கு பாருங்க, தாய் தந்தையர் ஆரோக்கியத்துல தான் கவனம் செலுத்தணும் இந்த 2025. ஏன் அப்படின்னா சனி 4ஆம் இடத்தை பார்க்கிறார், 9ஆம் இடத்துக்கு ராகு போறார். அப்ப தாய் தந்தையர் ஆரோக்கியத்துல நலனில் கவனம் செலுத்துங்க மிதராசிக்காரர்கள். இந்த 9ஆம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது பாருங்க, ஒரு வெளிநாடு போறீங்க, ஒரு தொழில் பண்றீங்க, அதுல பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். 9ஆம் இடத்துல ராகு, ஏன்னா லட்சுமி ஸ்தானத்துல போய் ராகு உட்காரும் பொழுது ராகு திசை நடக்கக்கூடியவங்க, ராகு புத்தி நடக்கக்கூடியவங்களுக்கு பாருங்க பண வரவுல கொஞ்சம் தடை கொடுக்கும். மற்ற திசை நடக்கக்கூடியவங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. அதே போல சனி திசை நடக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் நல்ல மாற்றங்கள். சனி திசை நடந்ததுன்னா சனி வீட்டுல ராகு இருக்கும்போது அயல்நாடு சார்ந்த யோகங்களை கொடுக்கும். அதே போல குரு திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, இப்ப குரு ராசிக்குள்ள வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை கிடைக்கும், பணவரவுகள் கொடுக்கும். அப்ப மிதராசிக்காரர்களுக்கு அவருடைய சுய ஜாதகத்துல என்ன தசை என்ன புத்தி நடைமுறையில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்ல போனா இந்த ராகு கேது குரு சனி இவங்கெல்லாம் கோச்சாரத்துல எந்த இடத்துல இருந்தாலும் பிறப்புகால ஜாதகத்துல நல்ல யோகமான தசாபுத்திகள் இருந்தால் இதற்கும் பயப்பட தேவையில்லை. என்ன ஒரு யோக திசை நடக்குது அப்படிங்கும் போது உங்களுக்கு கோச்சாரங்கள் வீக்கா இருந்தாலும் பாருங்க பலன்கள் வந்து குறையாது, அதிர்ஷ்டங்கிறது குறையாது. அப்ப உங்களுடைய சுய ஜாதகம் அடிப்படையானது. உங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்துதான் உங்களுடைய முன்னேற்றத்தை நம்ம உறுதியா சொல்லலாம். அதே போல கேது பகவான் பாருங்க 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். 2025 ஏப்ரலுக்கு பிறகு கேது 3ஆம் இடத்துக்கு வருவார். முயற்சிகள் கைகூடும். நீங்க ஒரு முயற்சி பண்றீங்கன்னா அதுல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், மனசுல ஒரு தைரியம் கொடுக்கும் கேது 3ஆம் இடத்துக்கு வந்த பிறகு. இதெல்லாம் பாருங்க நல்ல சிறப்பு. ஒரு போட்டித் தேர்வு எழுதுறீங்கன்னா அதுல ஒரு ஊக்கம் கொடுக்கும் கேது 3ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது.
ஏப்ரலுக்கு பிறகு கேதுவால ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதாவது ஒரு அசட்டு துணிச்சல்ங்கிறது இருக்கும் மிதனராசிக்காரர்களுக்கு கேது மூன்றாம் இடத்துக்கு வரும்போது. கேது பாருங்க, எல்லா கிரகத்தை விட ஒரு வலிமையான கிரகம். அந்த கேது மூன்றாம் இடத்துக்கு வருவதும் சிறப்பு கோச்சாரத்தில். அப்ப மிதனராசிக்காரர்களுக்கு இந்த 2025 பாருங்க ஒரு பெரிய மாற்றங்கிறது இருக்கு, ஒரு நல்ல ஒரு உயர்வுங்கிறது இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னால பாருங்க சனி 9ஆம் இடத்துல இருந்தாரா, அவராலேயும் ஒன்றும் பெரிய நற்பலன்கள் கிடைச்சிருக்காது. இப்ப 10ஆம் இடத்துக்கு வராரு. தொழில ஒரு மேன்மை, உத்தியோகத்தில் ஒரு வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி, புது வேலை, திருமண யோகம், குழந்தை பாக்கியம் இப்படின்னு பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் நடக்க இருக்கிறது. அதே போல வயதானவர்களுக்கு இருந்த தடைகள், வயதானவர்களுக்கு இருந்த கஷ்டங்கள்லாம் மாறும். அதே போல ஒரு கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஒரு சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு மேன்மைங்கிறது இருக்கும். பாருங்க, உங்களுக்கு மே மாசத்துக்கு பிறகு வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு விருத்திங்கிறது கிடைக்கும் குரு பகவான் ராசிக்குள்ள வந்த பிறகு. இப்படி பல அதிர்ஷ்டங்களை மிதனராசிக்காரர்கள் இந்த 2025 பார்க்க போறீங்க. இந்த கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும்னு உறுதியாக நம்பலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.